முருகானந்தம், நீங்க எப்படி பாக்குறீங்க முதலமைச்சருடைய இந்த விமர்சனம்? அதுக்கான சாத்திய புள்ளிகள் இருக்குதா?
இல்ல, முதலமைச்சரோட விமர்சனத்தை வந்து நம்ம இன்றைய சூழல்ல இருந்து மட்டும் வச்சு பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். அதாவது ப்ராசஸ் வந்து என்னன்னா, ஒரு 2009க்கு பிறகு வந்து சீமான் போன்ற ஒரு ப்ராக்சிகளை வந்து ஒரு களமிறக்கப்படுறாங்க. அது திமுக காங்கிரஸ் எதிரான ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறதுக்காக களமிறக்கப்படுறாங்க. அப்போ வந்து இலங்கையில உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருந்தது. அந்த போருக்கு பிந்தைய சூழல்களை முன்வைத்து தொடர்ச்சியாக சீமான் வந்து இதுவரைக்கும் வந்து பேசிட்டு இருந்த டோன் வந்து திமுக காங்கிரஸ் வந்து பிரதானமான எதிர்ப்பை முன்வைத்துக்கிட்டு அதிமுக மேல வந்து ஒரு சாஃப்டான ஒரு பார்வையை முன்வைத்து கொண்டு பிஜேபியும் தான் எதிர்க்கிறதான ஒரு ஒரு இது வந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் அது மெல்ல மாற்றம் அடைஞ்சு என்ன ஆகுதுன்னா, ஜெயலலிதா வந்து பவருக்கு வந்ததுக்கு பின்னாடி, இந்த திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கிற திமுகவை பத்தி எப்பவுமே சீமான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிற ஜெயலலிதா இருக்க வரைக்கும், நான் சொல்றது ஜெயலலிதா இருக்க வரைக்கும் வந்து அது ரொம்ப வந்து பணிவான ஒரு மென்மையான ஒரு போக்கு கடைபிடிச்சிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் மிகுதி ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி வந்த காலத்துக்கு பின்னாடி அவரோட டோன் வந்து கடுமையான திராவிட எதிர்ப்பா மாறுது. எப்போ ஜெயலலிதா இல்லாத காலத்துல கடுமையான திராவிட அரசியல் எதிர்ப்பை அவர் டோன் எடுக்கிறார். அப்புறம் வந்து அது மெல்ல வந்து அது அது ஒரு உச்சம் அடைஞ்சதுக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து அது மெல்ல வந்து அந்த இதை போய் இன்னைக்கு வந்து ஒரு பெண் பாரதிய ஜனதாவுக்கான ஆதரவாளரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அப்போ இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த 10 வருஷத்துல இந்த நடந்திருக்கிற ப்ராசஸ், இதுல வந்து சீமான் மட்டுமல்லாமல் சீமான் மாதிரி இன்னும் சில பேர் எல்லாருமே வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக கருத்துருவாக்கம் சார்ந்து திமுக எதிர்ப்புக்காக தொடர்ச்சியா வேலை செய்யறாங்கிறத அவர் கோடிட்டு காமிக்கிறார். இப்ப இந்த தேர்தல் களத்துல நாம் தமிழர் ஒரு பிரதானமான எதிர்கட்சி அப்படிங்கறதுக்காக இந்த முதலமைச்சர் வந்து இந்த கருத்தை அவருடைய கடிதத்துல சொல்லல. அவர் வந்து ஒரு ப்ராசஸ் சொல்றாரு. 10 வருஷம் கடந்த ஒரு 10-15 வருடங்களாக இங்க கருத்துருவாக்கத்துல நடந்துகிட்டு இருக்கிற ப்ராசஸ வந்து கோட் பண்ணி தான் அவர் சொல்றாரு. அப்போ இந்த விஷயத்தை நாம பார்க்கிறோம். நீங்க வந்து சீமான் வந்து இப்ப சமீபத்தில் எடுத்திருக்கிற ஸ்டாண்ட் வந்து இது வரைக்கும் அவருடைய பொலிட்டிக்கல் இது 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 இருக்குல்ல, அவருடைய ஜேர்னில, அவருடைய அரசியல் பயணத்துல வந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு திருப்பமாகுது. இப்போ வந்து சடனா வந்து அதை என்டோஸ் பண்றதுக்கு அண்ணாமலை வர்றாரு, எச் ராஜா வர்றாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு தற்செயலான நிகழ்வா இருக்கு, நிகழ்வு கிடையாது, நிகழ்வா இருக்கவும் முடியாது. இப்ப என்னன்னா பிஜேபிக்கு ஒரு இது இருக்கு. என்னன்னா, நாம எங்க போனாலும் உதவாங்கிறோம். நாம போய் பெரியார் பேசினா உதவாங்கிறோம், நாம போய் தமிழ்நாட்டுல மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசினா உதவாங்கிறோம், நாம போய் தமிழ்நாட்டுல வந்து வேறு என்ன சொல்றது சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அடி வாங்கிட்டு வர்றோம். அப்போ வந்து நாம எதை வாய் வச்சாலும் நமக்கு அடிதான் விழுது, வாயிலேயே அடி விழுது. அப்போ வந்து நமக்கு அடி வாங்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், யாரா புடிங்கல எந்த விதமான ஜாப் இல்லாத சீமான் இன்னைக்கு கிடைச்சிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு சீமானுக்கு வந்து படி வந்துகிட்டு இருந்த புலம்பெயர் டயஸ்பரா இன்னைக்கு வந்து அவரை கைவிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இலங்கை அரசியல் சூழலே வந்து இன்றைக்கு அவங்களுடைய உள்நாட்டு அரசியல் சூழலுக்குள்ளேயே பல முரண்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலே வந்து ரொம்ப சிக்கலானதா ஆயிட்டு இருக்குது இலங்கையிலேயே. இலங்கையில தமிழ் தேசிய பேசக்கூடிய கட்சிகளுடைய என்ன சொல்றது இது குறைஞ்சிட்டு வருது. அது அவங்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் குறைஞ்சிட்டு வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அது செல்லுபடி ஆகக்கூடியதாக இலங்கையிலேயே இல்லைங்கிற போது அப்ப இந்தியாவுல வந்து சீமானுக்கு வந்து எந்த விதமான ரிசோர்ஸும் இன்னைக்கு கிடையாது. நான் ரிசோர்ஸுங்கிறது பல விஷயங்களை உள்ளடக்கி தான் சொல்றேன். அப்ப இந்த ரிசோர்ஸை வழங்கக்கூடிய எல்லா சோர்சஸுமே வந்து லாக் ஆயிட்டு பின்னாடி
இல்ல, நான் உடைச்சே கேட்கிறேன் முருகானந்தம், எலெக்ஷனை பயன்படுத்தி அந்த எக்கனாமிக்கல் சோர்ஸை கிரியேட் பண்றாருன்றீங்களா?
அவர் எக்கனாமிக்கல் சோர்ஸ் எலெக்ஷனை பயன்படுத்தி மட்டும் பண்றது இல்ல, அவர் எல்லா இடத்துலயும் அதைத்தான் பயன்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பெரிய போருக்கு பின்னாடி பேரழிவு கூட அவருக்கு வந்து எக்கனாமிக்கல் ரிசோர்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு தான். அதுல எல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அவங்க எங்க திரள் நிதியை எங்கிருந்து வாங்குறாங்க, அதுக்கான ப்ராசஸ் என்ன, அவங்க அதாவது இந்தியாவில் நடக்கிற அரசியல் மாற்றத்துக்கு எதிர்க்காக வந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய என்ன சொல்றது, தங்களுடைய நாட்டை விட்டு, தங்களுடைய குழந்தை குட்டிகளை விட்டு, குடும்பத்தை விட்டு, இல்லத்தை விட்டு போயிருக்கிறவங்க கிட்ட நீங்க வந்து நிதி வாங்கணுங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டு அரசியல்ல நடத்தக்கூடிய அல்லது இந்திய அரசியல் நடத்தக்கூடிய எந்த மாற்றமும் இலங்கையில புதுசா வந்து இவங்களுக்கு தமிழகத்தை பெற்றுத்தரப்போகுதாங்கிற கேள்வி இருக்கு. அப்போ பிரச்சனை என்னன்னா அவருடைய எல்லா ரிசோர்ஸும் வந்து ரிசோர்ஸ்க்கான சாய்ஸஸும் வந்து இல்லை. இப்போ எக்ஸிஸ்டா இருக்கக்கூடியது பிஜேபி. அந்த பிஜேபி வந்து அவரை பயன்படுத்திக்க பாக்குதுங்கிறது வெள்ளிடைய மலையான உண்மை. ஆனா களத்துல இருக்கிற முரண்பாட்டை நீங்க பார்க்கணும். என்னன்னா இங்க பெரியாருக்கு எதிராக வந்து ஏதாவது அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு தரம் தாழ்ந்த தரம் என்ன சொல்றது, தரம் தாழ்ந்ததெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப கீழே ஒரு லோ லெவல் கிரிட்டிசிசத்தை நோக்கி சீமான் வந்து போயிட்டாரு. அது நீங்க பல இதுல பார்க்க முடியும். ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிக முக்கியமான அரசியல் கருத்துருவாக்கத்தை விதைத்த ஒரு தலைவரை பற்றி எந்த மொழியில அவர் பேசியிருக்காரு, அதோட டோன் என்னங்கிறதெல்லாம் நீங்க பொதுவெளியில எல்லாத்துக்குமே இருக்கு இன்னைக்கு. அதுக்கு ஒன்றும் நான் தனியா எடுத்து கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா இப்படி அவர் பேசிட்டு இருக்கிற காலகட்டத்துல அவங்க நிறுத்தப்பட்டிருக்கிற ஈரோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் என்ன சொல்றாங்க, நீங்க ஒரு நிமிஷம் போய் பாருங்க. தங்களுடைய கட்சி தான் வந்து பெரியாருடைய கனவை நினைவாக்குற கனவை வந்து நடைமுறைப்படுத்துற மாதிரி ஒரு பெண்ணை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. நாங்க தான் பெரியாருடைய கனவை சுமந்துகிட்டு இருக்கிறோம்னு பேசுறாங்க ஈரோடு இடைத்தேர்தல் வேட்பாளர். அப்போ நீங்க இந்த முரண்பாட்டை பாருங்க. கட்சி தலைமை பேசிட்டு இருக்கிறக்கும் கட்சி சார்பில் களம் காணக்கூடிய வேட்பாளர் என்ன பேசிட்டு இருக்காருங்கிறது பார்க்கணும். அப்போ இந்த கட்சி வேட்பாளர் பேசுறதா கள யதார்த்தங்க. அப்ப அப்படி இருக்கிற போது இந்த தேர்தலை வந்து நாம் தமிழர் ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து திமுக கூட்டணிக்கு தந்துகிட்டு இருக்குது. அதன் பொருட்டு அவர் வந்து இந்த கடிதத்தை எழுதியிருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை வைத்து அல்லது உதிரி கட்சிகளை வைத்து அதிமுகவும் பாஜகவும் என்ன பிளே பண்றாங்க? அவங்க என்ன ஆதாயத்தினுடைய அடிப்படையில் இதை என்ன வியூகம் வச்சிருக்கிறாங்க திமுகவுக்கு எதிராக?
இல்ல, அவங்க கருத்துருவாக்கத்துல வந்து அவங்கள பயன்படுத்துறாங்கிறதான் அவரோட குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா, இப்போ தான் பிளே பண்ண முடியாத இடங்கள்ல வந்து அவங்க வந்து இந்த பிராக்சிகளை வச்சு பிளே பண்றாங்கிறதான் முதலமைச்சருடைய குற்றச்சாட்டு. நான் அதை தான் சொல்லிட்டு வர தொடர்ச்சியா. அது ஸ்டில் கான்டெம்பரரியா வந்து இன்னைக்கு வந்து அந்த அந்த ரோலை அதிமுக எடுக்குதானா, அதிமுக அவ்வளவு அக்ரஸிவா எடுக்கல. ஆனா பிஜேபி அதை செய்யறாங்க. இன்றைக்கு வந்து பிஜேபியினுடைய மவுத் பீஸாக தான் வந்து சீமான் வந்து பேசுறாரு. அவர் வந்து ரஜினி பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னாடி அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க நினைவில் இருந்து பாருங்க. சங்கினா சக தோழன் அர்த்தம் அப்படின்னு. சங்கிங்கிறது தமிழ்நாட்டினுடைய நடைமுறை அரசியல் ஒரு கெட்ட வார்த்தை மாதிரியான ஒரு பிரயோகம் அது. ஆனா அது வந்து சக தோழன்கிறத குறிக்குதுன்னு அவர் சொல்றாரு. அது இருகாறு வந்து அவர் பயணித்து வந்த அரசியல் பாதையில நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா அத இந்த முரண்பாடு இருக்குல்ல, நீங்க அதான் வந்து ஒருத்தங்களுக்கு ஸ்டாண்ட் மாறும்.
இல்லை, அதுல தான் முருகானந்தம் எனக்கு கேள்வி இருக்குது. இப்போ பாஜகவினுடைய திமுகவுக்கு எதிரான வியூகம் என்ன, அதிமுக திமுகவுக்கு எதிராக என்ன வியூகம் கட்டமைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருடைய இந்த வியூகம் நாம் தமிழர் கட்சியை வச்சு எப்படி செயல்படுத்துறாங்க, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்களேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இதை வந்து இன்னைக்கு வந்து இந்த அரசுக்கு எதிரான கருத்துருவாக்கத்துல ஒரு அரசுக்கு எதிரான கருத்துருவாக்கம் செய்யறதுக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே வேலை செய்வாங்க தான், பல விஷயங்களை பயன்படுத்துவாங்க. அது இயல்பான விஷயம் தான், அது ஒண்ணும் புதுசு ஒண்ணும் கிடையாது. ஆனா அதே நேரம் என்னன்னா, நீங்க வந்து அந்த ஒரு முகம் கொடுக்கறது இருக்குதுல்ல, இப்போ ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சிகள் வந்து தான் முகம் கொடுத்து ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறக்கும் பிராக்சிகளை உருவாக்கி அந்த அந்த பிராக்சிகள் வழியா பேசுறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை துணிவை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுற விஷயமா இருக்கு. உங்களுக்கு அந்த கொள்கை துணிவு எங்க போச்சுன்னா அதிமுகவை பார்த்து கேட்கிறாரு யாரு, மு க ஸ்டாலின். என்ன ஏன் கேட்கிறாரு அப்படின்னா, ஒரு திராவிட அரசியலை பற்றி அவர் இவ்வளவு மோசமாக விமர்சிக்கிற போது நீங்க அதாவது அரசியலை வந்து நீங்க அரசியலையும் ஒரு இயக்கத்தினுடைய கொள்கைகளையும் அந்த கொள்கை செயலாக்கத்துல அவங்க இழைத்த பிழைகளையும் வந்து விமர்சனம் பண்ணலாம், அது தவறு கிடையாது. ஆனால் எந்த தரத்துல அது நின்று இருக்குது, அது அதை நோக்கி தான் இருந்திருக்குதா, அது எந்த என்ன சொல்றது, எந்த விழுமியங்களை பின்பற்றி அந்த விமர்சனம் வைக்கப்பட்டிருக்குதுங்கிறதெல்லாம் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்துல, அப்படியெல்லாம் தொடர்ச்சியாக ஒருவர் வந்து ஒரு சில போர்சஸ் பேசிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஒரு டிராவிடியன் ஐடென்டிட்டியை வந்து தான் பேர்ல சுமந்து இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி அதை எப்படி ரியாக்ட் பண்ணிருக்குதுங்கிறதான் கேள்வி. நீங்க வந்து என்ன என்ன இதுக்கு முன்னாடி வந்து நான் இதை நான் பண்ணவே இல்லைன்னு சொல்ல வரல, நான் தப்பா புரிஞ்சுக்க கூடாது. சீமானுடைய கருத்தை எடப்பாடி பழனிசாமி லேசா கண்டிச்சார். ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் வெளிப்படையாகவே வந்து பேசினாங்க, அதுக்கான நேர்காணல் எல்லாம் தந்தாங்க. நான் ஜெயக்குமார் கூட அதை கண்டிச்சார். அதெல்லாம் இருக்குதான். ஆனா அது போதுமானதா அப்படிங்கறதான் முன்வைக்க வேண்டிய கேள்வி. அதாவது வந்து பேரில் திராவிட ஒரு அடையாளத்தை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி, ஒரு இயக்கத்தினுடைய ஒரு 50-60 ஆண்டு கால பங்களிப்பை வந்து அற்பத்தனமாக மதிப்பிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும் போது, தரம் தாழ்ந்த அதனுடைய கொள்கை தலைவரை பற்றி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிற போது, 69% இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பை பெற்றுத் தந்ததற்காக சமூக நீதி காத்த வீராங்கனை என்று தங்களை தலைவியை மார்கெட் கொண்ட ஒரு இயக்கம், அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இந்த இந்த என்ன சொல்றது, இந்த அரசியலை பற்றியும் இந்த அரசியல் பயணத்தை பற்றி வைக்கப்படக்கூடிய தரந்தாழ்ந்த விமர்சனங்களுக்கு எதிராக காத்திரமான எதிர்ப்பை பதிவு செய்திருக்குதாங்கிறது தான் கேள்வி. அப்படி பதிவு செய்யாததன் வழியாக நீங்க யாருக்கு உதவுறீங்கிறதான் கேள்வி. அதைத்தான் வந்து முதலமைச்சர் முன்வைக்கிறாருங்கிறது புரிஞ்சுக்கிறார். அவர் பிஜேபி வந்து நேராவே வந்து முன்வைக்கிறார். அதை இன்னைக்கு வந்து வெளிப்படையாகவே அது வெளிப்பட்டுருச்சு. பிஜேபியுடைய குரலாக சீமான் ஒலிக்கிறாரு. இன்னும் சில பிராக்சி குரல்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது தமிழ்நாட்டுல. பல கருத்துருவாக்க தளங்கள்ல, ஊடகங்கள்ல, பல்வேறு பொதுவெளிகள்ல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. இதனுடைய என்ன சொல்றது, பிற்சேர்க்கையாக இன்னைக்கு சீமான் சேர்ந்திருக்காரு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்ததில்ல.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
இது.